ஆளுக்கு இப்போ தான் ரீசண்டாக வந்து ஏதோ ஒரு கண்டிஷன் வந்து டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுவுமே ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர். ஒரு ஆள் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, அங்கே வந்துட்டு ஏதோ டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு இப்போ வந்து கேன்சர் இருக்குது அப்படின்னா வீட்டுக்கு வரும்போது இதை நம்ம வந்து எப்படி சரி பண்ணிக்கலான்றதெல்லாம் கூட அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு டயக்னோசிஸ் கொடுத்துட்டாங்களே, இப்படி இனிமேல் என் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இமீடியட்டாக தற்கொலைன்ற ஒரு முடிவை எடுக்கலாம். ஸோ இந்த ரீசன்ட் டயக்னோசிஸ் ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர். அதே மாதிரி ஒரு ஆளுக்கு ரொம்ப நாளாக நாள்பட்ட வியாதி, கிரானிக் இல்னஸஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ மூட்டு வலி இருக்குது, அதே மாதிரி இப்போ இந்த முடக்குவாதம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, கேன்சர் பேஷண்ட்டே எடுத்துக்கோங்களேன், ரொம்ப நாளாக சஃபர் ஆகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு, அதாவது ஒரு கண்டிஷன் இருக்குது, அது ரொம்ப நாள் இருக்குது, பெருசாக அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட மாட்டேங்குது, இதுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ ட்ரீட்மெண்ட்னும் எதுவும் இல்லை அப்படிலாம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இன் ஜென்ரல் வாழ்க்கையில் விரக்தி இருக்கலாம். ஸோ அதனால அவங்க வந்து இந்த தற்கொலைக்கு வந்து ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் வந்து இன்னொன்று பார்த்தோம்னா ஒரு மைனாரிட்டி, நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இது கிடையாது நமக்கு ஆக்சுவலி. இப்போ இந்த LGBTQ community அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஓரின சேர்க்கையாளர்கள், அதாவது ஹோமோசெக்சுவல்ஸாக இருக்கட்டும் இல்லை டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளாக இருக்கட்டும், இந்த LGBTQ community அவங்க வந்து they are at risk. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி சமூகத்தில் வந்து ஒரு அங்கீகாரம் இல்லை, ஆல்ரெடி பல வகைகள்லேருந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, அவங்கள வந்து அவங்களுடைய ஃபேமிலிஸ் ஏற்றுக்கல, சொசைட்டி ஏற்றுக்கல, ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றுக்கல அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஜென்ரலாக வந்து இந்த சப்போர்ட்ன்றது கம்மியாக இருக்கிறதுனால, அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில் பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணும்போது அதுலேயே வந்து அவங்க அப்செட் ஆகிறதுனால ஈஸிலி வந்து தற்கொலையை ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அவங்க எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த பார்த்த ஃபேக்டர்ஸ் இல்லாமல் வேற நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இப்போ இது இல்லாமல் the most important factor ஒரு சூசைடுக்கு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பர்சன் இதுக்கு முன்னாடி ஒரு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படின்றது வந்து ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர். அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்னா பாஸ்ட் அட்டெம்ப்ட்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன் ஃபியூச்சரும் அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். கண்டிப்பாக பண்ணிப்பாங்கன்றது கிடையாது, பட் சான்ஸ் வந்து அதிகம். இந்த சூசைடுக்கு என்ன ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர்ஸ், என்னென்ன விஷயங்கள் நம்மளை இப்போ இந்த தற்கொலைக்கு நம்ம தற்கொலைன்ற ஒரு முடிவை நம்ம எடுக்காம எது வந்து நம்மளை ப்ரிவென்ட் பண்ணும், எது நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலி ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டம். அந்த சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்றது வந்து நமக்கு ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பேரண்ட்ஸ் அல்லாத, அதாவது நான் பேரண்டல் அடல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஒரு கோச்சாக இருக்கலாம், ஒரு டீச்சர், ஒரு மென்டர், அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நமக்கு லைஃப்பில் ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்குது அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர். வேற எந்த மனநலம் சார்ந்தோ இல்லை உடல் சார்ந்தோ வேற பெரிய நோய்கள் எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு நல்ல ஆரோக்கியமான மனநிலையும் உடல்நிலையும் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு நிரந்தரமான வேலை, ஒரு ஃபேமிலி, கல்யாணம் ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்கிற மாதிரி கமிட்மெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு லைஃப், அதுவும் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர். அது இல்லாமல் பார்த்தோன்னா லைஃப்பில் வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட் இருக்குது. அதாவது என்னென்னா, இன் ஜென்ரல் எனக்கே என் லைஃப்பில் வந்து நான் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணியிருக்கேன், என் வாழ்க்கைக்கு ஒரு பர்பஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த ஒரு sense of achievement and accomplishment இருக்கும்போது இப்போ இந்த ஆளுக்கே ஒரு தற்கொலை எண்ணம் வருது அப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சு பார்க்கலாம். இப்போ நான் என் லைஃப்பில் இப்போ எனக்கு 50 வயசில் எனக்கு இன்னைக்கு இப்போ தற்கொலை எண்ணம் தோணுது, ஆனால் இந்த 50 வயசு வரைக்கும் நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன், நான் நிறைய கஷ்டங்களை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் எல்லாத்தையும் மீறி அது எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணி ஹேண்டில் பண்ணி வந்திருக்கேன். ஸோ இப்போ இருக்கிற பிரச்சனையும் ஏன் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சு பார்க்கும்போது அது வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபேக்டராக இருக்கும்.